ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பத்தாம் வகுப்பு புது புத்தகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது இயல் ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய நூல்கள் நூலாசிரியர்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? புக் பேக்கில் இருக்கிறது, அப்புறமா வந்து செய்யுளில் வரக்கூடிய நூல்கள் நூலாசிரியர்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒன் டு நைன் இயலில். ஓகேங்களா? அடுத்த வருஷம் குரூப் ஃபோர் படிக்கிறவங்களா இருந்தாலும், இப்போது நீங்கள் Sunday gru group two two A exam எழுத போகிறீங்களா இல்லையா, அவங்களுக்கு நல்லா ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு கொஷின் தான். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு இருபத்தைந்து வினாக்கள் இருக்குது. நூல்கள் நூலாசிரியர்கள் கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து இருபத்தைந்துக்கு இருபத்தைந்து எடுக்க முடியுமான்றது டவுட்டு தான். ஏன்னா வந்து புக்கை வந்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணவங்க, ஒரு அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டைம்ஸாவது ரிவிஷன் பண்ணவங்க, நிறைய டெஸ்ட்டு போட்டு பார்த்தவங்களால மட்டும்தான் வந்து டவுட்டே இல்லாமல் இருபத்தைந்துக்கு இருபத்தைந்து எடுக்க முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கையில் ஒரு நோட்டு பென்னு அது மாதிரி எதனா இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இருபத்தைந்துக்கு எத்தனை கொஷின் போடுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வந்து தொடர்ந்து நம்ம நிறைய டெஸ்ட் கொடுக்குறதா இருக்கும். இந்த group two two A exam முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா நம்ம குரூப் ஃபோருக்கான நிறைய டெஸ்ட் கொஷின் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்த வாரத்துலேருந்து, அதாவது மண்டேல மண்டேலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா குரூப் ஃபோருக்கான, ஏன்னா நம்ம குரூப் டூ டூ ஏக்கும் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம ஜிகே தமிழ் எல்லாமே படிச்சிருப்பீங்க. அப்படியே தொடர்ந்து நம்ம டெஸ்ட் கொடுத்தோம்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரியே இருக்கும், டச்சில் இருந்த மாதிரியே இருக்கும். அதனால் வந்து நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் குரூப் டூக்காக இருந்தாலும் சரி, குரூப் ஃபோருக்காக இருந்தாலும் சரி, ஜிகேக்கு தமிழுக்கு நிறைய கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நிறைய டெஸ்ட் கொடுக்குறதா இருக்கிறோம். ஓகேங்களா? நிறைய டெஸ்ட் இது போல் வரும். நாம hundred question, fifty question, twenty five கொஷின்னு நிறைய கொஷின் நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் வந்து தொடர்ந்து நம்ம சேனலை டச்சில் இருங்க. தென் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடையே வரும். நீங்கள் நிறைய டெஸ்ட் போட்டு பார்த்துக்கலாம், உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா எக்ஸாமும் முடிஞ்சுது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறுக்கான எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண தயாராக இருந்துக்குங்க. இது வரைக்கும் எக்ஸாமுக்கு நீங்கள் செலக்ட் ஆனாங்க ஓகே, செலக்ட் ஆகாமல் பார்டர் மார்க்கில் இருக்கிறேன் அப்படின்றவங்க விட்டுறாதீங்க. மனசு விடாமல் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. தொடர்ந்து படித்தாதான் நம்ம வந்து ஒரு டைமில் வந்து அச்சீவ் பண்ண முடியும். நீங்கள் பார்டர் மார்க்கில் இவ்வளோ ட்ரை பண்ணி விடவே கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் இயர் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து வேலை வாங்கணும். ஓகேங்களா? அடுத்த ஆண்டு வரக்கூடிய குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, group one, group two, two A எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்லா பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம எக்ஸாம்குள்ளே போகலாம், அதாவது டெஸ்ட்டுக்குள்ளே போகலாம். நான் வந்து ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அதை நீங்கள் குறிச்சிட்ட பிறகு நான் ஆன்சர் சொல்கிறேன். ஓகேங்களா? கொஷின் படிச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் ஆன்சர் பிக் பண்ணி வச்சுக்கோங்க. இருபத்தைந்துக்கு கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ கொஷின் போடுறீங்கன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கொஷின் டஃப்பாக இருந்ததா ஈஸியாக இருந்ததானோ சொல்லுங்கள். அப்போ தான் நீங்கள் எப்படி படிச்சிருக்கீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் அடுத்தடுத்து வந்து கொஷின் டஃப்பாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஈஸியான கொஷின் எல்லாருக்குமே தெரியும். டஃப்பான கொஷின் எடுத்தால் தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரியாத கொஷின் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுபோல் டெஸ்ட்டில் எதனா தெரியாத கொஷின் வந்தாலும் அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க முதல் வினா பார்க்கலாம்.
பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது? பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது? Answer option D Thirukkural மெய்ப்பொருளுரை. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது என்றால் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. அடுத்த வினா போயிடலாம். அடுத்த வினா, இரண்டாவது வினா, காக்கை பாடினிய உரை இது யாருடைய நூல்? காக்கை பாடினிய உரை இது யாருடைய நூல்? Option A Avvaiyar, option B Seethalai Sathanar, option C Ilangovadigal, option D Ra Ilangumaranar. உங்களுடைய விடையை நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ரா இளங்குமரனார். அடுத்த வினா, மூன்றாவது வினா, யாருடைய சொல்லாய்வு கட்டுரையில் இருந்து யாருடைய சொல்லாய்வு கட்டுரையில் இருந்து தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் பாடமாக இடம்பெற்றுள்ளது? யாருடைய சொல்லாய்வு கட்டுரையிலிருந்து தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் பாடமாக இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன் ஏ தேவநேய பாவாணரா, ஆப்ஷன் பி கண்ணதாசனா, ஆப்ஷன் சி கவிமணியா, ஆப்ஷன் டி இளங்கோவடிகளா? உங்களுடைய ஆன்சரை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேவநேய பாவாணர் அவர்கள். ஆப்ஷன் ஏ தேவநேய பாவாணர் அவர்கள். யாருடைய சொல்லாய்வு கட்டுரையிலிருந்து தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் பாடமாக இடம்பெற்றுள்ளதுன்னா ஏ தேவநேய பாவாணர் அவர்களுடையது. அடுத்து நான்காவது வினா, திருக்கருவை அந்தாதி இது யாருடைய நூல்? திருக்கருவை அந்தாதி இது யாருடைய நூல்? Option A Avvaiyar, option B Kambar, option C Athiveerarama Pandiyar, option D Thiruvika அவர்கள். ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. Answer option C Athiveerarama Pandiyar. Option C Athiveerarama Pandiyar. அடுத்து ஐந்தாவது வினா, கீழ்கண்ட எந்த நூலை குலசேகர ஆழ்வார் இயற்றியுள்ளார்? கீழ்கண்ட எந்த நூலை குலசேகர ஆழ்வார் இயற்றியுள்ளார்? ஆன்சர் நோட் பண்ணிட்டீங்களா? இது ஈஸியான கொஷின் தான், டைரெக்டாக நான் ஆன்சரே சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெருமாள் திருமொழி. ஆப்ஷன் பி பெருமாள் திருமொழி.
அடுத்த வினா, ஆறாவது வினா, நீதிவெண்பா என்னும் நூலை எழுதியவர் யார்? நீதிவெண்பா என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கா பா சேகுதம்பி பாவலர். கா பா சேகுதம்பி பாவலர். நீதிவெண்பா என்னும் நூலை எழுதியவர் கா பா சேகுதம்பி பாவலர். அடுத்த வினா, ஏழாவது வினா, வேதாரண்ய புராணம் என்பது யாருடைய நூல்? வேதாரண்ய புராணம் என்பது யாருடைய நூல்? ஏ பரஞ்சோதி முனிவரா, பி கம்பரா, சி சேக்கிழாரா, டி குமரகுருபரரா? நீங்கள் நோட் பண்ணிட்டீங்களா? வேதாரண்ய புராணம் என்பது யாருடைய நூல்? ஆன்சர் ஏ பரஞ்சோதி முனிவர். ஆன்சர் ஏ பரஞ்சோதி முனிவர். அடுத்து எட்டாவது வினா. மொத்தமாக நம்ம இருபத்தைந்து வினாக்கள் தான் கொடுத்துருக்கோம். கொஷின் வந்து டஃப்பாக இருக்கா ஈஸியாக இருக்கா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? முல்லைப்பாட்டு என்ற நூலின் ஆசிரியர். முல்லைப்பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் சி நப்பூதனார். முல்லைப்பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் நப்பூதனார். அடுத்து ஒன்பதாவது வினா, கற்பாவை என்ற நூலின் ஆசிரியர் யார்? கற்பாவை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஏ குமரகுருபரரா, பி உமா மகேஸ்வரியா, சி ஔவையார் அவர்களா, டி இளங்கோவடிகளா? உங்கள் ஆன்சர் நோட் பண்ணிட்டீங்களா? ஆப்ஷன் பி உமா மகேஸ்வரி அவர்கள். ஆப்ஷன் பி உமா மகேஸ்வரி அவர்கள். அடுத்து பத்தாவது வினா, கீழ்கண்ட எந்த நூல்களில் குமரகுருபரர் எழுதாத நூல் இடம்பெற்றுள்ளது? கீழ்கண்ட எந்த நூல்களில் குமரகுருபரர் எழுதாத நூல் இடம்பெற்றுள்ளது? குமரகுருபரர் எழுதாத நூல் ஒன்று இதில் இருக்குது. என்ன நூல்னு நீங்கள் கண்டுபிடிங்க. ஆப்ஷன் ஏ நட்சத்திரங்களின் நடுவே. கந்தர் கலிவெண்பா, மதுரை கலம்பகம், திருவாரூர் மும்மணி கோவை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குமரகுருபரருடைய நூல்கள் தான். இதில் எழுதாத நூல்னு பார்த்திங்கன்னா நட்சத்திரங்களின் நடுவே. குமரகுருபருடைய நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு டிஎன்பிசியில் கேட்கக்கூடிய ஒரு டாப் லிஸ்ட்டில் இருக்கார், ஓகேங்களா? பாரதியார், பாரதிதாசன், அதுபோல் வந்து குமரகுருபருடைய நூல்கள் வந்து எதனா ஒரு நூல் எப்பயாச்சும் கேட்டுருவாங்க, ஓகேங்களா? அதனால் வந்து அவருடைய நூல்கள்லாம் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் படிக்காதவங்களாக இருந்தவங்களை கூட நீங்கள் ஒரு முறை அவருடைய நூல்களை நீங்கள் பார்த்து வச்சுக்கிறது நல்லது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். பதினோராவது வினா, திருக்கை வழக்கம் யாருடைய நூல்? திருக்கை வழக்கம் யாருடைய நூல்?
நோட் பண்ணிட்டீங்களா? ஆன்சர் கம்பர். திருக்கை வழக்கம் யாருடைய நூல்னா கம்பருடைய நூல்கள். அடுத்து பனிரெண்டாவது வினா, மீட்சி விண்ணப்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மீட்சி விண்ணப்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மீட்சி விண்ணப்பம் என்ற நூலின் ஆசிரியர் ஏ தீசா வேணுகோபாலனா, மீனாட்சியா, உமா மகேஸ்வரியா, நாகூர் ரூமியா? ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தி சோ வேணுகோபால் அவர்கள். தி சோ வேணுகோபாலன் அவர்கள். அடுத்து பதிமூன்றாவது வினா, கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலை எழுதியவர். இந்த கொஷின் கூட நான் அடிக்கடிக்கு டிஎன்பிஎஸ்சியில், அதாவது group two, group four, group two A எந்த கொஷின் பேப்பராக இருக்கலாம், ஆனால் தமிழ் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய கொஷினில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய ஒரு கொஷின் இதுவும் ஒன்று. கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலை எழுதியவர். ஈஸியான கொஷின் தான், ஆன்சர் பிக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏ நாகூர் ரூமி அவர்கள். கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலை எழுதியவர் நாகூர் ரூமி அவர்கள். அடுத்து பதினான்காவது வினா, கீழ்கண்ட நூல்களுள் வீரமாமுனிவர் இயற்றாத நூல். கீழ்கண்ட நூல்களுள் வீரமாமுனிவர் இயற்றாத நூல். ஆன்சர் ஆப்ஷன் டி பர சொல்லாத சொல், பரமார்ந்த குரு கதைகள், சிற்றிலக்கியங்கள், தென்னூல் விளக்கம். இது தொன்னூல் இல்லை, தென்னூல் விளக்கம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீரமாமுனிவர் இயற்றிய நூல்கள். சொல்லாத சொல் என்பது இவர் இயற்றாத நூல். அடுத்து பதினைந்தாவது வினா. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் ஒரு பத்து கொஷின் தான் இருக்கும், உங்களுக்கு நல்லா ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும், யூஸ்ஃபுல்லாக. பதினைந்தாவது வினா, பத்மகிரிநாதர் தென்றல் வீடு தூது என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பத்மகிரிநாதர் தென்றல் வீடு தூது என்னும் நூலின் ஆசிரியர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஈஸியான கொஷின் தான். ஆப்ஷன் டி பலபட்டடை சொக்கநாத புலவர். பலபட்டடை சொக்கநாத புலவர். அடுத்து பதினாறாவது வினா, கீழ்கண்டவற்றுள் ஜெயகாந்தன் எழுதாத நூல் எது என கண்டுபிடிக்க. கீழ்கண்டவற்றுள் ஜெயகாந்தன் எழுதாத நூல் என கண்டுபிடிக்க. ஆன்சர் பச்சை நிழல். இது இதோட ஆசிரியர் வந்து உதயசங்கர் வருவார். குருபீடம், யுகசந்தி, ஒரு பிடி சோறு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஜெயகாந்தன் அவர்களுடைய நூல்கள். ஜெயகாந்தன் வந்து நிறைய எழுதியிருப்பார், உரைநடை நூல், கவிதை நூல், அதுக்கப்புறம் நாவல்கள், சிறுகதைகள்னு. அது எல்லாமே நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து அவருடைய நூல்களில் இருந்தும் ஒரு கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. குமரகுருபர் சொன்ன மாதிரி ஜெயகாந்தனும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த வினா போகலாம். பதினேழாவது வினா, அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர். அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர்.
ஆப்ஷன் சி முகமது அலி. அதோ அந்த பறவை போல பாடல் வரி, பாடல் கூட இருக்குன்னு நினைக்கிறது. ஓல்ட் சாங்கில் ஒன்று வரும், அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும்னு லைன் வரும். ஓகேங்களா? முகமது அலி. அடுத்து பதினெட்டாவது வினா, சிறுவர் நாடோடி கதைகள் என்ற நூலின் ஆசிரியர். சிறுவர் நாடோடி கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் கி ராஜநாராயணன் அவர்கள். ஓகேங்களா? நீங்கள் அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஆ தி சோ அப்படிலாம் வருது இல்லைங்களா, இனிஷியல், அது கொடுக்கலனா கூட நீங்கள் என்ன பண்ணணும், அந்த நேம் வச்சு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? கி ராஜநாராயணன் புக்கில் கொடுத்துருப்பாங்க, அது இல்லாட்டியும் நீங்கள் வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அதனால தான் வந்து எக்ஸாம்பிள் இது மாதிரி கொடுத்தேன் நான். சிறுவர் நாடோடி கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் கி ராஜநாராயணன் அவர்கள். அடுத்து பத்தொன்பதாவது வினா, நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஈஸி தான், கண்டுபிடிச்சிருப்பீங்க. சேதுமணி மணியன். நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்ற நூலின் ஆசிரியர் சேதுமணி மணியன். அடுத்து இருபதாவது வினா, தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்னும் நூலின் ஆசிரியர். தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்னும் நூலின் ஆசிரியர் Option A Nannan. Option A Nannan. அடுத்த வினா இருபத்தி ஓராவது வினா, பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் Option A Tamilselvan. Option A Tamilselvan. அடுத்த வினா இருபத்தி இரண்டாவது வினா. இருபத்தி இரண்டாவது வினா, அன்றாட வாழ்வில் அறிவியல் என்ற நூலின் ஆசிரியர். அன்றாட வாழ்வில் அறிவியல் என்ற நூலின் ஆசிரியர் தமிழ்செல்வன். சாரிங்க, முன்னாடி கொஷினுக்கு நான் தப்பாக ஆன்சர் சொல்லியிருக்கேன் பாருங்கள். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் நீலமணி. ஓகேங்களா? நீலமணி, நான் தமிழ் செல்வன் சொல்லிட்டேன், நீலமணி தான் ஆன்சர். ஓகேங்களா? அன்றாட வாழ்வில் அறிவியல் என்ற நூலின் ஆசிரியர் இருபத்தி ரெண்டாவது கொஷின். இதற்கான ஆன்சர் ஃபைண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆன்சர் பி தமிழ் செல்வன். அன்றாட வாழ்வில் அறிவியல் அறிவியல் என்ற நூலின் ஆசிரியர் தமிழ் செல்வன். அடுத்து இருபத்தி மூன்றாவது வினா, காலம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? காலம் என்ற நூலின் ஆசிரியர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்கள். ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்கள். அடுத்த வினா இருபத்தி நான்காவது வினா, சிறந்த கதைகள் பதிமூன்று என்ற நூலின் ஆசிரியர். சிறந்த கதைகள் பதிமூன்று என்ற நூலின் ஆசிரியர் யார்? கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த கொஷின் அடிக்கடிக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய ஒரு கொஷின் தான், ஃபேமஸான கொஷினும் கூட. நிறைய நீங்கள் டெஸ்ட்டு அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் டெஸ்ட் பேட்சோ இல்லை டெஸ்ட்டோ இல்லை ப்ரீவியஸாக எதனா எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த கொஷினை நீங்கள் பார்த்துருக்கலாம். இல்லைனா ப்ரீவியஸ் இயர் கொஷின் நிறைய ரெஃபர் பண்ணியிருந்தீங்கனாலும் இந்த கொஷின் நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்கக்கூடிய ஒரு கொஷின் தான் இது டிஎன்பிஎஸ்சியில். இதற்கான ஆன்சர் வந்து வள்ளிக்கண்ணை, நீங்கள் சின்ன இல்லு வரணும். ஓகேங்களா? அதை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபைனல் வினா, லாஸ்ட் அண்ட் பெஸ்ட் வினா, நாட்டார் கலைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நாட்டார் கலைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதுலேயுமே இனிஷியல் கொடுத்துருப்பாங்க புக்கில், நான் இனிஷியல் கொடுக்கல. ஓகேங்களா? இனிஷியல் கொடுக்கலனாலும் நம்ம அந்த ஆன்சர் பிக் பண்ண தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி இருக்கட்டும் தான் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் இனிஷியல் கொடுக்கல கமெண்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாவு அந்த இது சொல்லுவாங்க, பிள்ளை, ஐயர், வஉசி ஐயர், வஉசி ஐ இதுமாரி வந்து வரும். ஓகேங்களா? அந்த மாதிரிலாம் வந்து புக்கில் எடுத்துட்டாங்க. அதுபோல் இப்போ வந்து இனிஷியல் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நம்ம என்ன பண்ணணும், அந்த ஆன்சரை பிக் பண்ணுற மாதிரி இருக்கணும். மேக்ஸிமம் அதுபோல் எடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் இனிஷியல் கொடுக்கலனாலும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம இருக்கணும், சூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். இதற்கான ஆன்சர் நாட்டார் கலைகள் என்ற நூலின் ஆசிரியர் பெருமாள். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த இருபத்தைந்து வினாக்களும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எக்ஸாமில் மார்க் எடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண் கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் வந்து நிறைய நான் வந்து சேனலில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ரெஃபர் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் கொடுத்துட்டேன். அடுத்து வந்து நம்ம டெஸ்ட் கொஷின் தான் கொடுக்க போகிறோம். இந்த குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு அப்புறம் அடுத்த வருஷம் குரூப் ஃபோருக்கான நிறைய டெஸ்ட் நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். எவ்வளோ கொஷின் எடுத்தீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கொஷின் ஈஸியாக இருந்ததா டஃப்பாக இருந்ததா சொல்லுங்கள். ஈஸியாக இருந்தால் அடுத்து டஃப்பாக எடுக்க முயற்சி பண்ணுறேன். அப்போ தான் தெரியாத கொஷினை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பிடிஎஃப்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் மேலே கொடுத்துருக்கேன் பாருங்கள். வேணுன்றவங்க பிடிஎஃப் வந்து என்கிட்ட என்கிட்ட வந்து பே பண்ணி கெட் பண்ணிக்கலாம். Thank you.